கார்த்திகை தீபம் தமிழ் மக்களின் மிக புனிதமான ஆன்மீக சக்தி நிறைந்த திருவிழாக்களில் ஒன்றாகும். இது ஆழமான தெய்வீக அர்த்தம், முருகனின் அவதாரம், அக்னியின் மகிமை, ஒளியின் வெற்றி ஆகியவற்றை குறிக்கிறது. கார்த்திகை மாதம் நவம்பர் டிசம்பர் கார்த்திகை நட்சத்திரம் வரும் நாளில் கொண்டாடப்படும் ஒளி திருநாளே கார்த்திகை தீபம். இந்த நாளில் வீட்டின் முன்பு, துளசி மாடம் அருகில், கோவில்களில், மலையிலும் மலையிரக்கணக்கான அகல் விளக்குகள் ஏற்றப்படுகின்றன. புராணக் கதை. கார்த்திகை தீபத்தின் மூலக்கதை. சிவன் ஒருமுறை அக்னி ஸ்தம்பம், அதாவது அக்னியை தரித்த லிங்கம் போல தோன்றினார். பரம ஒளி என சிவபெருமானின் ஜோதி உருவத்தை நினைவூட்டுவதே தீபம் ஏற்றுதல். முருகனுடன் தொடர்பு. கார்த்திகை மாதத்தில் ஆறு முகங்களாக தோன்றிய முருகனை கார்த்திகை பெண்கள் வளர்த்தனார். அதனால் முருகனுக்கு இந்த மாதம் மிகவும் சிறப்பு. சிறப்பு நன்மைகள். இதில் உள்ள நன்மைகள்: ஒன்று, குடும்பத்தில் சண்டை கஷ்டங்கள் குறைவு. இரண்டு, தன வருமானத்தில் வளர்ச்சி. மூன்று, மனநிலை அமைதி. நான்கு, வீடு முழுவதும் நல்ல அதிர்வுகள். ஐந்து, குழந்தைகளுக்கு ஆரோக்கியம். ஆறு, முருகன் மற்றும் சிவனின் அருள்.